இன்றைய சூப்பரான சுவையான வித்தியாசமான மத்தி மீன் குழம்பு செய்வது எப்படி என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக மீன் குழம்பு என்றால் எல்லோருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். அதுவும் மத்தி மீன் குழம்பு என்றால் எப்படி இருக்கும்? மத்தி மீன் குழம்பில் முள் இருந்தாலும் அதில் ருசி எப்போதும் தனித்துவமாக இருக்கும். வாங்க இப்போது தேங்காய்பால் ஊற்றி புதுமையான மத்தி மீன் குழம்பு எப்படி செய்வது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேவையான பொருட்கள்: கடுகு ஒரு ஸ்பூன், வெங்காயம் மூன்று, வெந்தயம் அரை ஸ்பூன், பூண்டு பத்து பல், கருவேப்பிலை, கல்லுப்பு, தக்காளி மூன்று அரைத்தது, மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், குழம்புத்தூள் நான்கு ஸ்பூன், புளி கரைசல் ஐம்பது கிராம், தேங்காய்பால் அரை மூடி, சுத்தம் செய்த மத்தி மீன் அரை கிலோ. மத்தி மீன் குழம்பு செய்யும் முறை: ஒரு கடாயில் கால் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு ரெண்டு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், நறுக்கி பூண்டு பத்து பல் போட்டு பொரித்தவுடன் அதில் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்க நன்றாக வதக்கிய பின் அதில் அரைத்து வைத்த தக்காளி போட்டு அதனுடன் மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், குழம்புத்தூள் நான்கு சூப் ஸ்பூன் போட்டு போடவும். பின் அதில் உள்ள பச்சைத்தன்மை போகும் வரை நன்றாக வதக்கவும். பின் அதனுடன் புளிக்கரைசல் ஐம்பது கிராம் ஊற்றி அதில் தண்ணீர் திட்டமாக ஊற்றிக்கொள்ளவும். பின்பு பத்து நிமிடம் குழம்பை கொதிக்க விடவும். பிறகு அதில் எடுத்து வைத்த தேங்காய்பால் அரை மூடி ஊற்றவும். தேங்காய்பால் ஊற்றி கொதித்த பிறகு மத்தி மீனை அதில் போடவும். மீனை போடும் பொழுது அதில் தண்ணீர் இல்லாமல் போடவும். மீனை போட்ட பிறகு வேக வைக்க மூணு நிமிடம் போதும். பிறகு உங்களுக்கு பிடித்த சுவையான தேங்காய்பால் மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much. அஸ்ஸலாமு அலைக்கும்.